புருடா விட்ட சங்கிகளை ஒற்றை வரியில் ஓடவிட்ட ptr, இதைத்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். எக்ஸ் வலைத்தளம், அதாவது ட்விட்டர் வலைத்தளமே பரபரப்பாக இருக்குது. ptr போட்ட ஒரு ட்வீட், ஒரு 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 ஒற்றை வரி அப்படிங்கிறது ரொம்ப பரபரப்பாக பேசப்படுகிறது. வழக்கம் போல் சங்கிகள் எதையாவது புருடா விடுவாங்களே, பொய் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு ஆர்டிக்கல் ஒன்று. அந்த ஆர்டிக்கல் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவுக்குள்ள சாதி என்பதே யாரால தான் வந்துச்சு? பிரிட்டிஷ்காரனால தான் வந்துச்சு. அதாவது பிரிட்டிஷ்காரன் வர்றதுக்கு முன்னாடி இங்கே வந்து சாதினே ஒன்று கிடையாதுங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை பல காலமாக, பல ஆண்டு காலமாக சங்கிகள் ஏற்படுத்தி வருகிறார்கள். அந்த மாதிரியான ஒரு ஆர்டிக்கலை போடவும் ஒருத்தர் எழுதியிருக்கிறார். ptr அதை கோட் பண்ணி ஒரே வரி, டோட்டல் டேமேஜ். இப்போ இதுக்குள்ளே நம்ம நிறைய பேச வேண்டியிருக்குது. எத்தனை காலம் தான் இப்படி மக்களை ஏமாற்றுவீங்க அப்படின்னு பேச வேண்டியிருக்குது. ptr என்ன சொன்னாருங்கிறதையும் நம்ம பார்ப்போம். விரிவாக வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. இந்த ஆர்டிக்கல் வந்து தி இந்தியன் எக்ஸ்பிரஸ் அதில் வந்திருக்கக்கூடிய ஆர்டிக்கல். அதில் வந்து ஜே சாய் தீபக் அப்படிங்கிறவர் அந்த கட்டுரையை எழுதியிருக்கிறார். கட்டுரையாளரின் பெயர் J Sai Deepak. Why caste is a western construct அப்படிங்கிறது அந்த ஆர்டிக்கலுடைய தலைப்பு. அதன் உள்ளீடாக அவர் என்ன எழுதுகிறார் அப்படின்னா, சுற்றி சுற்றி இந்த ஜிலேபியை போட்ட மாதிரி இந்த ஒரு படத்தை சொல்லுவாங்களே, சுற்றி சுற்றி என்னடா இது திருப்பதி கூட லட்டை தரேன்னு சொல்லிட்டு லட்டை கொடுத்துட்டு ஜிலேபியை அங்கே எழுதி போட்டிருக்கீங்கிற மாதிரி சுற்றி சுற்றி என்ன எழுதுறாங்கன்னா, கேஸ்ட் என்பதே சாதி அப்படிங்கிறதே இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு வெஸ்டர்னைஸ்டு கல்ச்சர் அல்லது மேற்கத்திய நாடுகளிலிருந்து, இன்னும் வெளிப்படையாக சொன்னால் பிரிட்டிஷ்காரங்க இங்கே வந்து கொடுத்துட்டு போனது அப்படிங்கிற மாதிரியான இந்த டிவி டிபேட்லலாம் அர்ஜுன் சம்பத் மாதிரியான சகோதரர்கள் இந்த வாதங்களை ரொம்ப நாளாக வைக்கிறாங்க. சகோதரர் அர்ஜுன் சம்பத் போன்றவர்கள். அதை தான் அவர் ஆர்டிக்கல்ங்கிற பேரை எழுதி வச்சிருக்கிறார் சுற்றி சுற்றி. இப்போ அதை கண்டித்து, that means அதை கண்டிச்சு இல்லை, அதை கிரிட்டிசைஸ் பண்ணி அத்வைத் அப்படிங்கிறவர் ஒரு பதிவு போட்டிருக்கிறார். அதையும் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன். The British and Portuguese empires ruled 78% of all land on earth and over 500 million people. கிட்டத்தட்ட இந்த உலகத்தினுடைய 78 விழுக்காடு நிலப்பரப்பை பிரிட்டிஷ்காரர்களும் போர்த்துகீசியர்களும் தான் ஒரு காலத்தில் என்ன செஞ்சாங்க, ஆட்சி செய்தார்கள். 500 மில்லியன் மக்களை இவர்கள் ஆட்சி செய்தார்கள். ஆமாம், பெரும்பாலான பகுதிகள் அவருடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்துச்சு. Surprisingly, the same British and Portuguese never implemented the caste system anywhere else in their empire. அவர்களுடைய முடியாட்சியின் கீழ், அவருடைய ஆட்சியின் கீழ் வேறு எங்குமே அவர்கள் என்ன செய்யலை, இதை வந்து இந்த சாதி அமைப்பை எங்கேயுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணலை என்பது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. They created caste only for India அப்படின்னு போட்டு நக்கல் அடிச்சிருக்காரு. என்னையா நீ கதை விட்ற, இந்தியாவுக்கு மட்டுமா கேஸ்டை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு. இதை கோட் பண்ணி டாக்டர் ptr Thiagarajan அவர்கள் டோட்டல் அவர் ஒன்று போட்டிருக்காரு, டோட்டலாக இதை வந்து டேமேஜ் பண்ணிட்டாங்கன்னு போட்டு total quackery punctured swiftly by @Advait அப்படின்னு அவரை கோட் பண்ணியிருக்கிறார். என்னென்னா, இந்த வஞ்சகத்தனமான சூழ்ச்சிகளை, அது என்ன சொல்கிறது, ரொம்ப நயவஞ்சகத்தனமாக இப்படிலாம் ஒரு பொய்யை கட்டமைக்கிறார்கள் அல்லவா, அதையெல்லாம் ஒரே இதில் குத்தி காலி பண்ணிட்டார் இவர்னு பாராட்டியிருக்கிறார். இப்போ இந்த ஆர்டிக்கலை உள்ளே போய் படித்தேன், ஃபுல்லாக போய் படித்தேன். இது நீண்ட காலமாக நான் சொன்ன மாதிரி இந்த தொலைக்காட்சிகளில் சொல்லக்கூடிய வாதங்கள் தான். இப்போ உள்ளபடியே கொஞ்சம் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அறிவு சார்ந்த வாதங்களை தமிழ் சமூகம் தொடர்ந்து வைத்து வருகிறது. Tamil Kelvi சொந்தங்கள் அறிவு சார்ந்த வாதங்களிலும் கருத்துக்களிலும் எப்பொழுதும் ஆர்வமுடையவர்கள் என்ற நம்பிக்கையினால் நான் இதை பேசுகிறேன். வெறும் என்ன சொல்கிறது, கிசு கிசு பேசுகிற ஒரு இடமா Tamil Kelvi எப்பொழுதும் இருந்ததில்லை, பொழுதுபோக்குக்கான இடமாக மட்டும் இருந்ததில்லை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் இது இந்த சப்ஜெக்டை நான் பேசுகிறேன், ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட். உங்களுடைய ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையில் நான் அந்த சப்ஜெக்ட்டுக்குள்ளே போகிறேன். உள்ளபடியே இதை ரொம்ப நாளாக பேசிட்டு இருக்காங்க. உள்ளபடியே பிரிட்டிஷ்காரன் தான் கொண்டு வந்தானா? சரி, அதுக்குள்ளே போவோம். இப்போ நம்ம அப்படி ஒரு வாதத்துக்கு வச்சுப்போம், பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்துட்டான் அப்படி வச்சுப்போம். இப்போ பிரிட்டிஷ்காரன் தான் கொண்டு வந்தான்னா, நீங்கள் தான் பாபர் கட்டினார்னு சொல்லி பாபர் மசூதி அடிச்சிட்டீங்க. பிரிட்டிஷ்காரன் கட்டியதிலாக நாங்கள் இருப்போம்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்க, அந்த கட்டடங்களுக்கெல்லாம் பேர் மாற்றுகிறீர்கள். பழைய நாடாளுமன்ற கட்டடத்தை விட்டுட்டு புதிய நாடாளுமன்ற கட்டடம் கட்டி அதுக்குள்ளே தான் போவேன்னு போயிட்டீங்க. இப்போ நீங்கள் எல்லாத்தையும் போயிட்டீங்கல்ல, பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்து எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல. பிரிட்டிஷ்காரன் போட்ட ரயில்வே ட்ராக்கெல்லாம் எடுத்துருவீங்களான்னு எனக்கு தெரியல, இருக்கட்டும். இப்போ பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்ததுன்னு வச்சுக்கிட்டா ஒரு வாதத்துக்கு வைத்துக்கொண்டால் ஒரே கையெழுத்து, நாளையிலேருந்து இந்தியாவில் சாதியே கிடையாது. மோடியை போட்ட சொல்லுங்க. போட்டுட்டு அடுத்த நாள் அர்ச்சகர் பயிற்சி முடித்த எங்கள் பிள்ளைகளை திருப்பதி கோயிலுக்குள்ளே நீங்கள் விடணும். விட்டுருவீங்களா? இந்த கட்டுரை எழுதிய நண்பருக்கு நான் அன்போடு கேட்கக்கூடிய கோரிக்கை. திருப்பதி வெங்கடாஜலபதி கோயிலுக்குள்ள வைணவ முறைப்படி ஆகம முறைப்படி கற்று தேர்ந்த பிரிட்டிஷ்காரனால் கொண்டு வரப்பட்டுச்சு நீங்கள் இல்லையா, அந்த சாதியின் கீழ் உள்ள அதுதான் கிடையாது. பிரிட்டிஷ்காரன் தான் போயிட்டானா, இனிமேல் எதுக்கு அது போயிடுவோமா? விட்டுருவீங்களா? ஏன் விட மாட்டேங்கிறீங்க? அப்போ அது அல்ல, அதுக்கு பின்னாடி வேற இருக்குது. சரி, நான் இப்படி வரேன், நான் இன்னும் எளிமையாக வரேனே. பிரிட்டிஷ்காரன் தான் கொண்டு வந்தான்னு ஒரு வாதத்தை காலங்காலமாக வைக்கிறீங்க. இந்த வடகலை தென்கலை பிரிவினராக பிரிந்து வைணவர்கள், ஐயங்கார் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், வைணவ வாழ்க்கை முறையை பின்பற்றக்கூடியவர்கள் வடகலை பிரிவாகவும் தென்கலை பிரிவாகவும் பிரிந்து நிற்கிறார்கள். அவர்களுக்குள்ள வந்து மோதல் ஏற்படுகிறது. ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்கிறார்கள், அடித்துக் கொள்கிறார்கள், சண்டை போட்டுக்கிறாங்க இல்லையா? இந்த வடகலை தென்கலையாக பிரித்ததும் பிரிட்டிஷ்காரன் தானா? யார் பிரிச்சா? என்னங்க சார், ஒரு குறைந்தபட்ச லாஜிக்கோட பேசணுமா இல்லையா? சொல்லுங்க. என்ன, சிதம்பரம் கோவிலுக்குள் தீட்சிதர்கள் சைவ முறைப்படி சைவத்தை கற்றுணர்ந்த, சிவனை நேசிக்கக்கூடிய, சிவனை காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க சிவனின் தேவார பாடல்களை பாடுவதற்கு அனுமதி மறுக்கிறார்களே தீட்சிதர்கள். ஏன்?
நான் போகிறேன் சார் நாளைக்கு. என்ன நீங்கள் இந்த கட்டுரை எழுதியவர் கூட்டு போய் விடணும், விட்டுருவீங்களா? நான் தேவாரம் பாடுவேன். ஆமாம், அனுமதிக்க தயாரா? சீரியஸாக சொல்கிறேன், பாடுவேன் சார். போவோமா? கூட்டு போகிறீங்களா? ம். தீட்சிதர்கள் அங்கே இருந்து அராஜகம் செய்கிறார்களே, அட்டுழியம் செய்கிறார்களே, யாரையும் தேவாரம் பாட விட மாட்டேங்கிறாங்களே, பிரிட்டிஷ்காரன் தான் சொன்னானா? என்ன எத்தனை நாளைக்கு இப்படி ஏமாத்துவீங்க? பிரிட்டிஷ்காரன் சொல்லித்தான் புதிய நாடாளுமன்ற திறப்பு விழாவுக்கு இந்திய குடியரசினுடைய முதல் பெண்மணி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, மாண்புமிகு குடியரசுத் தலைவர் அவர்கள், மாண்புமிகு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களை இந்த புதிய நாடாளுமன்ற திறப்பு விழாவுக்கே அழைக்கலையே, ஏன்? பிரிட்டிஷ்காரன் சொல்லிட்டு போனாலும் கூப்பிடாதீங்க அப்படின்னு. என்ன என்னென்ன பிரிட்டிஷ்காரன் சொல்லித்தான் 4 சங்கராச்சாரியர்களும் சொன்னார்களா? 4 சங்கராச்சாரியார்கள் தற்போது சொன்னார்களே, பிரதமராகவே இருந்தாலும் நரேந்திர தாமோதரதாஸ் ராமர் கோவிலுக்குள் சென்று ராமர் சிலையை தொட்டு பிரதிஷ்டை செய்வார்கள், நாங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க வேண்டுமா என்று கேட்டார்களே, பிரிட்டிஷ்காரன் தான் இதற்கும் காரணமா? கேள்விகளுக்கு பதில் சொல்லணும் நண்பர், இல்லையா? அப்போ சாதி எங்கே வந்துச்சு? இப்போ நீங்கள் அவன் அவன் ஆட்சி செய்த நாட்டில் எங்கேயும் அது இல்லையே, ஏன் இல்லை? அப்படி ஒரு சிஸ்டமே இல்லையே அவனுக்கு. அப்படின்னா என்னன்னே தெரியலையே, ஏன் இல்லை? அப்போது இங்கே அதுக்கு அவன் இன்னும் சொல்ல போனால் அவன் தான் வந்து உடைச்சான். நீங்கள் அவன் ஜாதியாக உருவாக்குனான்னா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கல்வியையும் மருத்துவத்தையும் ஏன் அவன் கொண்டு போய் சேர்த்தான்? அவன் தான் கல்வியை கொடுத்தான். அது வரைக்கும் படிக்க வரப்படான்னு சொல்லி வச்சுருந்தீங்க இல்லையா? எத்தனை கிறிஸ்தவ மிஷனரி பள்ளிகள் தொடங்கப்பட்டு எல்லோருக்கும் கல்வி கொடுக்கப்பட்டது. அதற்கு முன்பு இங்கே எத்தனை பேருக்கு கல்வி கொடுக்கப்பட்டது சொல்லுங்கள்? எத்தனை பேர் கொடுத்தீங்க? ஏன் ஐயா வைகுண்டர் வந்து ஆதிக்கத்தை எதிர்த்து போராடினார்? தாழ கிடப்பாரை தற்காப்பதுவே தர்மம் என்று சொல்லி புறப்பட்டாரே எங்கள் ஐயா. எதுக்கு? பிரிட்டிஷ்காரன் அன்னைக்கு வந்து தோள்சிலை போராட்டத்தை போய் படிச்சுட்டு வரணும். இந்த நண்பர், கட்டுரை எழுதிய நண்பர், தோற்சிலை போராட்டத்தை போய் படிங்க. பெண்கள் தங்கள் மேலாடை போடுவதற்கு அனுமதி மறுத்தது யாரு? அங்கிருந்த சோக்கால்டு உயர் சாதியினர், தங்களை பிறப்பால் உயர் சாதியினராக நினைத்து கொண்டவர்கள் போராட்டம் நடத்தினார்களே தங்களுடைய உரிமைகளுக்காக. அந்த அப்போ என்ன நடந்துச்சு? பிரிட்டிஷ்காரன் தான் கூப்பிட்டு பேசினான், என்னப்பா பிரச்சனை, ஏன் அவங்க மேலாடை கூட அணியக்கூடாதா என்று கேட்டபோது, இந்த நாட்டில் அப்படிதாங்க சட்டம்னு சொல்லி வாதிட்டது யாரு இல்லையா? பிரிட்டிஷ்காரன் அந்த நாட்டை ஆட்சி பண்ணான், அடிமைப்படுத்தியிருந்தான், அதில் மாற்றுக்கருத்து இல்லை. ஆனால் அவன் உங்களை மாதிரி தொட்டா திட்டு பார்த்தா திட்டுன்னு சொல்லலை.
சொல்லலை. அப்போ ஒடுக்கப்பட்டவர்களுக்கு அவன் என்ன செஞ்சான்? அவன் கூட்டு வேலை கொடுத்தான், அவன் கல்வி கொடுத்தான், மருத்துவம் கொடுத்தான். இன்னும் இந்த கதையை வந்து அறதப்பழசான கதையை விடுங்க. சரி, இப்படி வர்றேன். இப்போ மனுநீதி யார் எழுதுனது? பிரிட்டிஷ்காரனா? மனுநீதியை ஒரு புத்தகத்தை வச்சுப்போம். இந்த கட்டுரையாளரோ அல்லது இன்ன பிற நண்பர்களோ வந்தால் மனுநீதியை திறந்து வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக லைவ் பண்ணுவோம். ஒவ்வொரு ஸ்லோகமாக வாசித்து மனுநீதியில் இருக்கக்கூடியவற்றிற்கு நாம் அர்த்தம் சொல்லுவோம். சொல்லுங்க, தயாரா? யார் கொண்டு வந்தது? பிரிட்டிஷ்காரன் வருவதற்கு முன்பாகவே ராமாயண காலகட்டம் இல்லையா? ராமாயண காலகட்டத்திற்கு பிறகுதானே பிரிட்டிஷ்காரன் வர்றான், அதையாவது ஒத்துப்பீங்கல்ல. அப்போ ராமாயண காலகட்டத்தில் சம்புகன் படுகொலை செய்யப்பட்டானே ஏன்? ராமர் வந்து சம்புகனினுடைய தலையை வெட்டி வீழ்த்தினாரே ஏன்? ஸ்லோகம் இருக்கிறதே, அப்படியே மந்திரம் இருக்குதே, என்ன மந்திரம்? ஒரு பார்ப்பன சிறுவன் இறந்து போகிறான். அந்த பார்ப்பன சிறுவனினுடைய தந்தையார் போய் நீதி கேட்கிறார். பார்ப்பனர்கள் அனைவரும் சேர்ந்து ராமனிடம் நீதி கேட்கிறார்கள். இங்கே ஏதோ ஒரு பார்ப்பனர் அல்லாத சூத்திர ஜாதியில் பிறந்த யாரோ ஒருவன் தபஸ் செய்கிறான். தபஸ்னா என்ன? சாமி கும்பிட்றது, கண்ணை மூடி உட்காந்து சாமி கும்பிட்றது, தபஸ் செய்கிறான். பார்ப்பனர்களை தவிர வேறு யாருக்கும் தபஸ் செய்வதற்கு இங்கே என்ன கிடையாது. சூத்திரர்களுக்கு, குறிப்பாக சூத்திரர்களுக்கு தபஸ் செய்ய அனுமதி இல்லை. அந்த அனுமதியை மீறி, மனுநீதியை மீறி இங்கே வந்து என்ன செய்யப்படுகிறது? தபஸ் செய்கிறான். யாரோ ஒருத்தன் பண்ணுறான். அதனால தான் அப்பாவியான இந்த பார்ப்பன குழந்தை இறந்து விட்டதுன்னு போய் நீங்கள் போய் சொன்னீங்க. ராமன் அப்படின்னா நானே போய் கண்டுபிடிக்கிறேன்னு கிளம்பி வந்தாப்புல தென்னிந்தியாவுக்கு. இங்கே தான் அப்பவும் தென்னிந்தியா தான் இந்த புரட்சியெல்லாம் பண்ணும். தென்னிந்தியாவுக்கு வருகின்ற பொழுது சம்பூகன் தபஸ் செய்து கொண்டிருக்கின்றான். யாரப்பா நீ? ராமன் கேட்குறாரு. என் பேர் சம்பூகன். அப்புறம் அவரே சொல்கிறாரு, நான் வந்து சூத்திர, அவர் சம்பூகன் சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? சம்பூகன் சூத்திர யோனியில் பிறந்தவன் அப்படின்னு சம்பூகன் சொல்கிறார். சொன்ன உடனே இல்லை, நீ வந்து தபஸ் செய்வதற்கு உனக்கு அனுமதி கொடுக்கப்படவில்லை என்று சொல்லி ராமன் வந்து வாளை எடுத்து சம்பூகனின் தலையை வெட்டி வீழ்த்துகிறான். அந்த தைல தொட்டியில் படுக்க வைக்கப்பட்டிருந்த பார்ப்பன சிறுவன் உயிரோடு எழுந்து வருகிறான். வானிலிருந்து தேவர்கள் பூமாரி பொழிகிறார்கள். இருக்குதா இல்லையா? இது யார் கொண்டு வந்தா? பிரிட்டிஷ்காரன் தானா சொன்னானா? என்ன கொஞ்சம் நியாயமாக பேசுங்க, ஒரு அளவுக்கு கதை சொல்லுங்க, ஏதாவது சொல்லக்கூடாது இல்லையா? இங்கே அப்படி இருக்கப்படலை. எல்லோரும் சகோதரர்களாக அண்ணன் தம்பிகளாக இருந்த சமூகம்தான். ஆரியம் வந்து இங்கே சாதியை திணித்தது, மனிதர்களை பிளவுபடுத்தியது ஆரியம். நீ உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன், நீ தலையிலிருந்து பிறந்தவன், யார் தலையிலிருந்து பிறந்தவன், தோளிலிருந்து பிறந்தவன், தொடையிலிருந்து பிறந்தவன், காலிலிருந்து பிறந்தவன் என்று பிரிட்டிஷ்காரன் சொன்னானா மனுநீதி சொல்லுகிறதா? சதுர்வர்ணம் மயா சிருஷ்டம் என்று சொன்னது பிரிட்டிஷ்காரனா?
இல்லை இல்லை. அப்போ ஏன் இல்லையா? அப்போ நீங்கள் ஆரியர்கள், ஆரியத்தின் பெயரில் இங்கு இருக்கக்கூடிய அப்பாவி மக்களை சாதியால் பிளவுபடுத்தினீர்கள். அவர்கள் எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது என்று சொல்லி கடவுளை துணை கலைத்தீர்கள். கடவுளின் பெயரை சொல்லி அவர்களை பயமுறுத்தினீர்கள். இது கடவுளே சொன்னது என்று சொன்னீர்கள். கடவுளே சொல்லிட்டார், அதனால் நீங்கள் இதை கடைபிடிக்கணும்னு சொன்னீங்க அதானே? அதனால தான் அம்பேத்கர் என்ன செஞ்சார்? நான் என்ன சொல்கிறேன், அம்பேத்கர் அப்படின்னு அம்பேத்கரை விட நீங்களாம் புத்திசாலியா? டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் தெளிவாக சொல்கிறாரு, மனுநீதியில் தான் இவை குறிக்கப்பட்டிருக்கின்றன. அதனால தான் அம்பேத்கர் சொன்னார், ஹிந்துவாக பிறந்தேன் ஹிந்துவாக சாக மாட்டேன். ஏன் அம்பேத்கர் சொல்லணும் இல்லையா? அதனால தான் பெரியார் சொன்னார். வஉசி கேள்வி எழுப்பியிருக்கிறார், காமராஜர் கேள்வி எழுப்பியிருக்கிறார் இல்லையா? ஐயா வைகுண்டர் அவதரித்தார். எல்லாரும் எருக்கு எதிராக தான் போராட்டுறாங்க. அவங்களுக்கு தெரியாதா? அவங்களெல்லாம் விட நீங்களாம் புத்திசாலியா? இல்லையா? அவங்களுக்கு தெரியும் இது வந்து நீங்கள் கொண்டு வந்தது அப்படின்னு. அதனால் இதை இன்னும் சொல்லி என்ன செய்ய முடியாது. ஆண்டாண்டு காலத்திற்கு மக்களை நான் திருப்பியும் முதல்ல ஒரு கேட்ட கேள்வி தான் கேட்குறேன். சரி, அப்படி ஒருவேளை வாதத்திற்கு வைத்துக்கொண்டால் பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்து என்றால் எல்லாத்தையும் நிப்பாட்டு, அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் என்ற சட்டத்தை அமல்படுத்துங்கள். முறைப்படி ஆகம விதிப்படி மந்திரங்கள் சொல்ல தெரிந்த, பூசைகள் செய்ய தெரிந்த எந்த சாதியினராக இருந்தாலும் அவர்கள் கருவறைக்குள் செல்லலாம். சொல்லு, சொல்ல மாட்டேங்கிறீல்ல. அப்போது இது வந்து மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு வேலை. ஆண்டாண்டு காலத்திற்கு இவர்கள் ஏமாற்றினார்கள், இப்பொழுதும் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ரைட். ஸோ இனியும் கூட இது போன்ற ஏமாற்று வேலைகள் ஒருவேளை தொடரக்கூடும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, இது இந்த நண்பருடைய கருத்தல்ல, கட்டுரையாளருடைய கருத்தல்ல. பொதுவாக இவ்வாறான ஒரு கருத்துக்களை தொடர்ச்சியாக என்ன செய்கிறார்கள், விதைக்கிறார்கள் பொதுவெளியில், சமூக தளத்தில். அதற்கான மாற்று கருத்தை நம் தரப்பில் இருக்கக்கூடிய கேள்விகளையும் நியாயங்களையும், அவருக்கு எப்படி அவருடைய உரிமைகளை சொல்வதற்கு, கருத்துக்களை சொல்வதற்கு ஒரு உரிமை இருக்கிறதோ அதே மாதிரி நாம் நம்முடைய கேள்விகளை தொடர்ந்து சமூகத்தில் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய கேள்விகளை, இந்த கேள்விகளில் இருக்கக்கூடிய நியாயத்தை புரிந்து கொள்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு புரிந்து கொண்டவர்கள் தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள். தமிழ் கேள்விக்கு நீங்கள் தரக்கூடிய ஆதரவு என்பது நீங்கள் தரக்கூடிய உங்களுடைய அந்த சப்ஸ்கிரைப் அப்படிங்கிறது நீங்கள் வந்து ஒரு பெரிய ஆதரவாக அது எங்களுக்கு இருக்கும் என்பதை சொல்லி தொடர்ந்து தமிழ் கேள்வியை பாருங்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர்களுக்கு தமிழ் கேள்வியை பரிந்துரையுங்கள். விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.